ஆன்மீக தேடலில் உள்ள அனைவருக்கும் ஆதிகுரு சேனல் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். இந்திய மக்களின் உயிரோடும் உறவோடும் கலந்துவிட்டவர் ராமர் பிரான். காரணம், ஒரு அரசனாக, ஒரு மகனாக, ஒரு சகோதரனாக, ஒரு கணவனாக அவர் நடந்து கொண்ட விதங்கள் இன்றைக்கும் ஒரு உயர்ந்த வாழ்க்கைக்கு மேற்கோள் காட்டப்படுகின்றன. ராமனைப் போல பலர் வாழ்ந்துள்ளார்கள். ஆனாலும் அவர்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை ராமனுக்கு மட்டும். ஏனென்றால் ராமர் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒருவர். தான் ஒரு கடவுளாக இருந்தும் தன்னிடம் அனைத்து சக்திகளும் இருந்தபோதிலும் ராமர் ஒருமுறை கூட நேர்மை தவறியதில்லை. அவருக்கென அமைத்துக் கொண்ட வாழ்க்கை அடிப்படையிலிருந்து அவர் பிறழவில்லை. சொல்லப்போனால் அவர் வாழ்க்கை முழுவதுமே ஒரு போராட்டம்தான். பால்ய வயதில் இளவரசனாக இருந்தபோது விஸ்வாமித்திரர் வந்து தன் யாகத்திற்கு துணையாக கானகத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு அரக்க சக்திகளோடு போரிட்டது. இளமை பருவம் அடைந்ததும் நாளை பட்டாபிஷேகம் என்றிருக்கையில் தந்தையின் கட்டளையினால் அனைத்தையும் துறந்து மனைவியோடு காட்டுக்கு சென்றது. அங்கே சீதா பிராட்டியை இழந்து பின்னர் அவரை தேடி பல தேசங்களுக்கு சென்று இறுதியாக வானரப்படையின் துணையோடு இலங்கை சென்று ராவணனை அழித்து மறுபடியும் சொந்த ஊருக்கு திரும்பியதும் சூழ்நிலை காரணமாக கர்ப்பிணியான தன் மனைவி சீதையை காட்டுக்கு அனுப்பியது. கடைசியாக யார் என்று தெரியாமல் தான் பெற்ற பிள்ளைகளோடு சண்டையிட்டது என்று அவர் அனுபவித்த கஷ்டங்கள் எத்தனை எத்தனையோ. ஆனால் வெளிப்புற சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் தன் வாழ்க்கையை சமநிலையாக நடத்தி வெற்றி பெற்றவர் ராமர். அதனால்தான் இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட ஒருவரின் சரித்திரத்தை இனிவரும் சந்ததியினரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் வால்மீகி பெருமான் ராமாயண காவியத்தை இயற்றினார். ராமாயணத்திற்கும் நம் தமிழகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதை நாம் அறிவோம். சீதையை மீட்பதற்கு தென்னகம் வந்த ராமன் rameswaram சேதுக்கரையில் வானரங்களின் துணையோடு கல்பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்டு வந்ததும், ராவணனை கொன்ற பாவத்தை போக்க ராமேஸ்வரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட வரலாற்றை நாம் அறிவோம்.
ஆனால் போருக்கு செல்வதற்கு முன் அவர் 2 முக்கிய தெய்வங்களை வழிபட்டுள்ளார். அதோடு நவபாஷாணங்களைக் கொண்டு நவக்கிரகங்களையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். இவை அனைத்தும் நிகழ்ந்தது ramanathapuram மாவட்டத்தில் இருக்கும் தேவிப்பட்டினத்தில். ராமர் வழிபட்ட தெய்வங்கள் யார், அவர் பிரதிஷ்டை செய்திருக்கும் நவக்கிரகங்கள் எவ்வளவு தனித்துவம் வாய்ந்தவை, அவற்றை வணங்குவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன போன்ற அனைத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். தேவிபட்டினம் என்றாலே அனைவருக்கும் ராமர் தோஷ நிவர்த்திக்காக கடலுக்குள் பிரதிஷ்டை செய்த நவக்கிரகம்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ராமர் ராவணனை வதம் செய்ய இலங்கை செல்லும் முன் இங்குள்ள உலகநாயகி அம்மனை வழிபட்டுள்ளார். இந்த உலகை காப்பதற்கு மகிஷாசுரனுடன் 9 நாள் போரிட்டு 10ஆம் நாள் வெற்றி பெற்று இங்கு ஓய்வெடுக்க சயன கோலத்தில் சுயம்புவாக உலகநாயகி என்ற திருநாமத்துடன் தங்கியதாகவும் அந்த தேவியால் இந்த பட்டினம் தேவிபட்டினம் ஆனதாகவும் கூறப்படுகிறது. நவக்கிரக நாயகியான இந்த தேவியை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பயம் போவதற்கும் மன தைரியம் வருவதற்கும் எதிரிகளை வீழ்த்துவதற்கும் வீரசக்தி பீடமான இந்த அம்மனை வழிபடுவது சிறந்தது என்பதை உணர்ந்து கொண்ட ராமர் இலங்கை செல்வதற்கு முன் இந்த உலகநாயகி அம்மனை வழிபட்டுள்ளார். கடற்கரை ஓரத்தில் மிக அமைதியான சூழலில் கிழக்கு நோக்கி கோவில் அமைந்துள்ளது. கோயில் நுழைவாயிலில் 5 நிலைகளுடன் 7 கலசத்துடன் கூடிய பிரம்மாண்ட கோபுரம் உள்ளது. மூலவருக்கு மேலே ஏகதார விமானம் அமைந்துள்ளது. நவக்கிரக கோயிலுக்கு ஒரு சில கிலோமீட்டர் முன்புதான் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆனால் இந்த உலகநாயகி அம்மனை வழிபடுவதற்கு முன்பு மற்றொரு தெய்வத்தையும் ராமர் வழிபட்டுள்ளார். அவர்தான் உப்பூரில் இருக்கும் வெயிலுக்கு உகந்த விநாயகர். எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னரும் கணபதியை வழிபடுவது நம் மரபு. அதன்பின் அந்த செயல் வெற்றியடைய தேவியின் அனுக்கிரகம் மிகவும் முக்கியம். இதனை உணர்ந்த ராமர் முதலில் விநாயகரை வழிபட்டு பின்னர் உலகநாயகி அம்மனையும் வழிபட்டுள்ளார். இருந்தாலும் நவக்கிரகங்களின் இடர்பாடுகள் எதுவும் வரக்கூடாது என்ற நோக்கத்துடனும் அவர்களின் ஆசி தேவை என்பதாலும் நவக்கிரகங்களையும் வழிபட ராமர் முடிவெடுத்தார். ஆனால் அத்தலத்தில் நவக்கிரக சன்னதிகள் எதுவும் இல்லாத காரணத்தால் தானே நவக்கிரகங்களை உருவாக்கி அதற்கு சக்தி கொடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட எண்ணினார். அப்படி உருவானதுதான் இன்று நாம் தரிசிக்கும் நவபாஷான நவக்கிரக சிலைகள். தனித்துவமான சில மூலிகைகளை கொண்டு அதோடு கடல் மண்ணையும் சேர்த்து 9 கோள்களுக்கு ஏற்ப 9 விக்கிரகங்களை, அதாவது மண் சிலை அமைப்பை ராமர் கடற்கரையில் பிரதிஷ்டை செய்தார்.
இந்த 9 வகையான பாஷாணங்களுக்கு தனித்தனியே வேதியியல் இயற்பியல் பண்புண்டு. இந்த நவபாஷாணத்தின் தன்மையில் நவகிரகங்களின் குணங்கள் ஒத்துள்ளன. நவபாஷாணத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்று விடுகிறது என்பது ஐதீகம். தமிழ்நாட்டில் 3 இடங்களில் நவபாஷாண சிலைகள் உள்ளன. அதில் 2 முருகன் சிலைகள். அவை போகர் பெருமானால் வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டவை. இதை பற்றிய விரிவான 2 வீடியோக்களை ஏற்கனவே சேனலில் பதிவேற்றியுள்ளோம். அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் போகருக்கு முன்னரே ராமர் பிரானால் இந்த நவபாஷாண நவகிரகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த நவபாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தின் சுபாவத்தை உடையது. பொதுவாக நவபாஷாணங்களால் உருவான சுவாமி சிலையை வழிபடுபவர்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படும் சிரமங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதிலும் இந்த நவக்கிரகங்கள் நவபாஷாணத்தில் ஆனவை என்பதால் அதன் சக்தியை பற்றி சொல்லவா வேண்டும். இதனை உணர்ந்த ராமர் நவபாஷாண நவக்கிரக சிலைகளை கடற்கரையில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பின்னர் போருக்கு சென்று ராவணனை அழித்து சீதையை மீட்டு வந்தார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ராமர் தன் கையினால் உருவாக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த 9 நவக்கிரகங்களும் இன்னமும் அதே இடத்தில் இருப்பது மிகவும் ஆச்சரியமாகும். அதுவும் கடலுக்கு மிக மிக அருகில். ஆரவாரம் இல்லாத கடலின் நடுவே நவபாஷாணமாக அமைந்த நவக்கிரகங்கள் அருள்பாலித்து வருவது இத்தலத்துக்கு முக்கிய சிறப்பு. முன்ஜென்ம பாவங்கள் தீர, பிதிர்க்கடன் கழிக்க, tharpanam sharadham முதலியவை செய்ய ஏற்ற இடம் இந்த தேவிபட்டினம் நவக்கிரக கோயில். இதைத் தவிர குழந்தை பாக்கியம், ஆயுள், கல்வி, செல்வம் பெருகவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். நவபாஷாண விக்கிரகங்கள், அதுவும் நவக்கிரகங்கள், மேலும் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகங்கள். இதைவிட வேறு என்ன வேண்டும் இங்கு வந்து தரிசிப்பதற்கு? நவக்கிரக தொல்லைகளில் இருந்து விடுபடவும், நவக்கிரகங்களின் ஆசியை பெறவும், ராமனின் அனுகிரகம் கிட்டவும் தேவிபட்டினம் நவக்கிரக கோயிலுக்கு வந்து வழிபடுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். குறிப்பாக கிரகதோஷம் உள்ளவர்கள், மன சஞ்சலத்தில் இருப்பவர்கள் இங்கு வந்து பிரார்த்திப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். இந்த நவக்கிரக கோயிலுக்கு அருகில் மேலும் 2 முக்கிய கோவில்கள் உள்ளன. ஒன்று ரணபலி முருகன் கோவில், மற்றொன்று உத்தரகோசமங்கை நடராஜர் கோவில். இந்த கோவில் பற்றிய விவரங்களை கூடிய விரைவில் பார்க்கலாம். நன்றி.